ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? விஜயாவிடம் ரோஹிணிக்கு சப்போர்ட்டாக மனோஜ் பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மனோஜுடைய மாற்றத்தை பார்த்துட்டு விஜயா வந்து கோவப்படுறாங்க. இந்த நிலையில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் காய்ச்சலில் துடித்து கொண்டு இருக்கிறாங்க மனோஜ். அப்போது அவருக்கு ரோஹிணி மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து ஒத்தனம் கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பரவாயில்லையான்னு ரோஹிணி மனோஜ்கிட்ட கேட்டதும் இப்போ பரவாயில்ல அப்படின்னு ரோஹிணியை வந்து ரோஹிணிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. மனோஜ் இங்கே படுத்துக்கன்னு சொல்கிறாங்க. மனோஜ் மன் மனோஜ் இதை சொன்னதும் ரோஹிணி தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மனோஜ் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நீ என்கிட்ட கடைசி வர பேச மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் பேசிட்ட அப்படின்னு சந்தோஷப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கோபமாக இருக்கிறாங்க. ரவி அவரிடம் பேச வர்றாங்க ஸ்ருதிகிட்ட. அப்போது ரெஸ்டாரண்ட்டில் என்ன ஒரு ஒருத்தவங்க கிண்டல் பண்ணுறாங்க, அவங்கள நான் பழிவாங்க தான் அப்படி செஞ்சேன், ஆனால் நீ என்கிட்ட கிண்டல் பண்ணினவங்கள பற்றி எதுவுமே கேட்கலைன்னு ஸ்ருதி சொல்லிகிட்டு இருக்கா. அதுக்கு ரவி, நீ அதை நீ என்கிட்ட தானே முதல்ல சொல்லியிருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, ஒரு பெண்ணை ஒருத்தன் கிண்டல் பண்ணினான்னா அவன் புருஷன் வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கணுமா, அவன் பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கணுமா? ஏன் பொண்ணுங்களாக அவங்களோட சுய முடிவை எடுத்து அவங்கள வந்து தா இது பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ரவிக்கிட்ட. அந்த நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் அதிகமாகுது. அப்போது ரவி ஸ்ருதிகிட்ட நீ செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புறாங்க. அப்போது அவருடைய ஓனர் ரீத்து ரவிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்ருதி இருக்காங்களான்னு கேட்குறாங்க. பக்கத்தில் தான் இருக்கான்னு ரவி சொல்கிறாங்க. சொன்னதும் ஃபோனை ஸ்பீக்கரில் போடுங்க ரவின்னு சொன்னப்போ ஸ்பீக்கரில் போடுறாங்க. ஸ்ருதிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் அந்த சமயத்தில் ஹோட்டல் ஓனராக நடந்துக்கிட்டேன். வீட்டில் வந்து அதை நினச்சி பார்க்குறப்ப ஒரு பொண்ணுக்கு இப்படி ஏற்பட்டால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பொண்ணாக நான் இப்போ தான் ரீல் ரியலைஸ் பண்ணினேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்ருக்காங்க. ரீத்து வந்து ஸ்ருதிக்கிட்ட பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிற கஸ்டமர் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்ருதி, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே அது வரைக்கும் போதும், அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி போனை வச்சிட்றத வச்சிட்றாங்க. ரவி வந்து ஸ்ருதிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஓனர், உங்கள் ஓனர் மன்னிப்பு கேட்டதும் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களான்னு கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முத்து வீட்டுக்கு வரலைங்கிறதுக்காக மீனா அதையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை வந்து முத்து இன்னும் வீட்டுக்கு வரலையான்னு கேட்குறாங்க கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது சவாரிக்கு போயிருப்பாருன்னு மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஃபோன் பண்ணி பாருன்னு சொன்னதும் அண்ணாமலை ஃபோன் பண்ணி பாருன்னு சொன்னதும் மீனா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனை எடுத்திருந்தும் நான் வந்து சவாரிக்கு போகிறேன் போயிருக்கிறேன்னு முத்து சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. திரும்பவும் மீனா ஃபோன் பண்ணி மாமா தான் உங்களை கேட்க சொன்னாங்கன்னு சொன்னதும் சவாரிக்கு போனேன்னு நீ சொல்லிடு அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மீ இதை கேட்டுட்டு மீனா கோவமாக இருக்காங்க. அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனா அங்கே வர்றாங்க. ரோஹிணி கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமான்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு தர்றேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் சொன்னால் மட்டும் நீங்கள் செஞ்சுருவீங்க அப்படின்னு குத்தலாக பேசுகிறாங்க. பிறகு இந்த வீட்டில் வந்த நாளிலிருந்து என்ன மட்டும்தான் அத்தை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு மீனா பேச வரும்போது ரோஹிணி இப்போ என்னையும் தான் அது போல் பண்ணுறதை பார்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குதுல்ல அப்படின்னு திமிரா பேசிகிட்டு இருக்கிறா ரோஹிணி. எப்போவுமே திருந்தாத மீனா வந்து ரோஹிணிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் உங்களிடம் ஒரு விஷயத்த சொல்லத்தான் வந்தேன். நீங்கள் பார்வதி அத்தைக்கிட்ட பேசி பேசுனீங்கன்னா அவங்க நம்ம அத்தைக்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லி அவங்களோட மனசை மாற்றுவாங்கன்னு சொல்லத்தான் வந்தேன்னு சொல்லி மீனா சொல்லிவிட்டு அங்கேருந்து வர்றாங்க. அந்த நேரத்தில் காப்பி கேட்டேன், இன்னும் போடலையா அப்படின்ட்டு விஜயா கிச்சனை எட்டி பார்க்குறாங்க. ரோஹிணி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ரோஹிணிகிட்ட விஜயா சத்தம் போட்டுட்ருக்காங்க. நீ யாருக்காக காலையில் கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜயா சத்தம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு உங்கள் பையனுக்கு காய்ச்சல், அதனால தான் கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா மனோஜ் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அவரிடம் காய்ச்சலா, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்டுட்ருக்குறாங்க. காய்ச்சல் எதனால் வந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, ஒரு வேளை நான் ரோஹிணிகிட்ட பேசாதனால காய்ச்சல் வந்திருக்குமோ அப்படின்னு கேட்டுட்ருக்குறாங்க. அதனால் விஜயா வந்து கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரோஹிணி ஏமாத்துனதை நான் மன்னிக்க மாட்டேன், நீ அவளோட புருஷன், அவள் உன்னை எவ்வளவு ஏமாத்திருக்கா, அதை நீ மன்னிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மனோஜ்கிட்ட. அப்புறமா ரோஹிணிக்கு மனோஜ் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறகு அண்ணாமலை ஹாலில் இருக்கும்போது விஜயா டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது முத்து வீட்டுக்கு வர்றாங்க. முத்து பார்த்து நைட்டு ஏன் வரல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா அண்ணாமலையிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால தான் அவன் வீட்டுக்கு வரலையாக்கும் அப்படின்னு வந்து விஜயா நக்கலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்து சொல்கிறாங்க, நான் சவாரி இருந்துச்சு அதனால தான் போயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் அண்ணாமலை சொல்கிறாங்க, வீட்டில் உன் பொண்டாட்டி தேடி தேடிட்டு இருப்பானுங்கிற அக்கறை இருக்கா அப்படின்னு அண்ணாமலை வந்து முத்தை திட்டிகிட்டு இருக்காங்க. அவள் மூஞ்ச பார்க்க முடியாமல் தான் அவன் அங்கேயே இருக்கிறான்னு சொல்லி விஜயா கவுண்டர் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு முத்து, இதனால் தான் நீங்கள் முன்னாடியெல்லாம் நைட்டு ஷிஃப்ட்டு போனீங்களாப்பா அப்படின்னு சொல்லி முத்து கேட்டுட்ருக்காங்க. அதை கேட்டுட்டு விஜயா வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.